காலி உடுகம அளுத்வத்தை ஸ்ரீ குணானந்த கனிஷ்ட வித்தியாலயத்துக்கான நூலகம் இன்று திறந்து வைக்கப்பட்டது.
காலி உடுகம அளுத்வத்தை ஸ்ரீ குணானந்த கனிஷ்ட வித்தியாலயமே. இங்கு 275 மாணவர்கள் கல்வி பயில்கின்றனர். பல்வேறு எதிர்பார்ப்புகளுடன் பாடப்புத்தகங்களை சுமந்து பாடசாலை வரும் சிறார்களுக்கு நூலகம் ஒன்று இல்லாமை பாரிய குறையாக காணப்பட்டது. தமக்கான நூலகம் ஒன்றே இந்த சிறுவர்களின் கனவாக இருந்தது. இவர்களின் தேவை கம்மெத்தவிற்கும் உங்களை போன்ற நல்லுள்ளங்களின் செவிகளுக்கும் எட்டியது. கடந்த ஜனவரி மாதம் நூலக கட்டடத்தின் நிர்மாண பணிகளை கம்மெத்த ஆரம்பித்தது. சில்வியா இலங்கை மன்றத்தின் ஸ்தாபகரான இங்கிலாந்தில் வசிக்கும் வர்ணன் உடுகம்பொல இந்த திட்டத்திற்கு முழுமையான அனுசரணையை வழங்கினார். குறுகிய காலத்தில் நூலகத்தின் நிர்மாண பணிகள் நிறைவு செய்யப்பட்டன. இன்று ஜூலை 5 இன்றைய கம்மெத்த நிகழ்வில் அரசு அதிகாரிகள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். கம்மெத்த பிரதி தலைவர் ஜசரத் கமல்ஸ்ரீ நூலகத்தை திறந்து வைத்தார். ஸ்ரீ குணானந்த கனிஷ்ட வித்யாலயம் மாத்திரமன்றி அதனை அண்டிய 10 பாடசாலைகளைச் சேர்ந்த மாணவர்களும் இதில் பயனடைய முடியும். பேண்ட் வாத்திய கருவிகளும் மாணவர்களுக்கு வழங்கி வைக்கப்பட்டன. முழு கிராமமும் மகிழ்ச்சியில் நிறைந்திருந்தது.
අපේ විද්‍යාලයට
அலுமாரி ஒன்றுக்குள் வைக்கக்கூடிய அளவு குறைந்தளவு புத்தகங்களே எம்மிடம் இருந்தன. புத்தகங்களை வாசிப்பது மாணவர்களின் வாழ்வில் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றமையினால் கம்மெத்தவுடன் இணைந்து கம்மெத்தவனூடாக அந்த வெற்றியின் தருணத்தை என்று பெற்றுக் கொடுத்தோம். எமது பாடசாலைக்கு விலை மதிக்க முடியும் ஒன்று இன்று கிடைக்கப்பெற்றுள்ளது. மாணவர்கள் புத்தகங்களை வாசிப்பதனூடாக அறிவை பெற்றுக்கொள்வதற்காக பாடுபட்ட அனைவருக்கும் பாடசாலையின் அதிபர் என்ற ரீதியில் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன்.
අවසන් කරනවා.
අපි හැමෝම අහලා තියෙනවා.
வாசிப்பு ஒருவரை முழுமையாக்கும் என நாம் அனைவரும் கேள்விப்பட்டிருக்கின்றோம். வாசிப்பினால் நல்ல உருவாகுவான், மனிதன் முழுமையாகுவான், முடியுமான அனைத்து அறிவையும் பெற்றவராக மாறுவார். வாசிப்பினூடாக நாம் அறிவை பெற்றுக்கொண்டால் நாட்டை மாற்றி நாட்டை அபிவிருத்தி செய்து உலகில் உள்ள சிறந்த நாடாக மாற பாடுபட வேண்டி இருக்காது என நான் நினைக்கின்றேன். இதுவே எமது எதிர்பார்ப்பும் எண்ணமுமாக இருக்கின்றது. எனவே சின்னஞ்சிறார்கள் வாசிக்க இன்று முதல் நூலகம் ஒன்று இருக்கின்றது. நீங்கள் உங்களுடைய வாசிப்பினால் இன்னும் 10-15 வருடங்களில் சிறந்த இடத்தில் இருப்பீர்கள் என்பதே உண்மை. உங்களுடைய எதிர்காலமும் சிறப்பாக அமையும்.
ඔයගොල්ලෝ හොඳ තැනක ඉඳීවි. ඔයගොල්ලෝ අනාගතය සුබ වේ.
முழு கிராமமும் மகிழ்ச்சியில் நிறைந்திருந்தது. கம்மெத்து என்ற வகையில் நாமும் பெருமிதம் கொள்கின்றோம். கம்மெத்த நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் அரண்.